T N P S C group four சிலபஸில் திருக்குறளில் இருபது அதிகாரத்தில் இப்போது ஒம்போதாவது அதிகாரமாக அவை அஞ்சாமை. ஏற்கனவே எட்டு அதிகாரம் பார்த்தாச்சு. அது ஃபஸ்ட்டு ஒழுக்கமுடைமை, செகண்டு பொறையுடைமை, மூன்றாவது ஊக்கமுடைமை, நாலாவது விருந்தோம்பல், அஞ்சாவது அறன் வலியுறுத்தல், ஆறாவது ஈகை, ஏழாவது பெரியோரை துணைக்கோடல், எட்டாவது வினை செயல்வகை. இப்போ பார்க்க போகிறது பார்க்க போகிறது ஒன்பதாவது அதிகாரம் அவை அஞ்சாமை. இதனுடைய முதல் திருக்குறள், வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகை அறிந்து தூய்மையவர். இதனுடைய பொருள், சொற்களின் தொகை என்று கூறப்படும் சொல் தூய்மையை அறிந்தவர்கள் சபையில் உள்ளோரின் வல்லமை அறிந்து வாய் தவறி கூட பிழையாக பேச மாட்டார்கள். வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகை அறிந்து தூய்மையவர். அதாவது சொற்களின் தொகை என்று கூறப்படும் சொல் தூய்மையை அறிந்தவர்கள் சபையில் உள்ளோரின் வல்லமை அறிந்து வாய் தவறி கூட பிழையாக பேச மாட்டார்கள். ரெண்டாவது திருக்குறள், கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். இதனுடைய பொருள், தாம் கற்றறிந்த நுட்பமான கருத்துக்களை சபையிலுள்ள கற்றவர் மனதில் பதியுமாறு பேசுவோர் கற்றவர் அனைவரிலும் சிறந்தவர் என்று மதித்து போற்றப்படுவர். கற்றவர் அனைவரிலும் சிறந்தவர் என்று மதித்து போற்றப்படுபவர் யாருன்னா, தாம் கற்றறிந்த நுட்பமான கருத்துக்களை சபையில் உள்ள கற்றவர் மனதில் பதியுமாறு பேசுவங்க தான் கற்றவர் அனைவரிலும் சிறந்தவர் என்று மதித்து போற்றப்படுவர். அடுத்து மூணாவது திருக்குறள், பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். பகை அகத்துச் சாவார் எளியர் அரியர் அவை அகத்து அஞ்சாதவர். இதனுடைய பொருள், பகைவர் நிறைந்த போர்க்களத்தில் சாவுக்கு அஞ்சாமல் போரிடுபவர் பலர் உண்டு. ஆனால் அறிவுடையோர் நிறைந்த சபையில் அஞ்சாமல் பேசக்கூடியவர் மிக சிலரே அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவுடையோர் நிறைந்த சபையில் பயப்படாமல் பேசுகிறவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஆனால் பகைவர் நிறைந்த போர்க்களத்தில் சாவுக்கும் அஞ்சாமல் போரிடுறவங்க பலர் உண்டு அப்படின்னு இந்த திருக்குறளில் சொல்கிறாங்க. அடுத்து நாலாவது திருக்குறள், கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். இதனுடைய பொருள், கற்றோர் அவையில் அவர்கள் மனதில் பதியுமாறு கடு கருத்துக்களை எடுத்துரைத்து நம்மை விடவும் அதிகம் கற்றவரிடமிருந்தும் நாமும் அதிகமாக கற்றறிந்து கொள்ள வேண்டும். அதாவது கற்றோர் அவையில் அவர்கள் மனதில் பதியுமாறு கருத்துக்களை வந்து எடுத்துரைத்து நம்மை விடவும் அதிகம் கற்றவரிடமிருந்து நாமும் அதிகமாக கற்றறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஐந்தாவது திருக்குறள், ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு.
ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. இதனுடைய பொருள், கற்றோர் நிறைந்த சபையில் அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு அஞ்சாமல் பதிலளிக்கும் அளவிற்கு சிறந்த நூல்களை கற்றறிய வேண்டும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து சிறந்த நூல்களை கற்றறிய வேண்டுமா. அவங்க கேட்குற கற்றோர் நிறைந்த சபையில் அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பயப்படாமல் பதிலளிக்கிற அளவுக்கு சிறந்த நூல்களை கற்றறிய வேண்டும். அடுத்து ஆறாவது திருக்குறள், வாளோடென் வன் கண்ணர் அல்லார்க்கு நூலோடென் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. வாளோடென் வன் கண்ணர் அல்லார்க்கு நூலோடென் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. இதனுடைய பொருள், வீரம் இல்லாதவனின் கையில் வாள் இருப்பதைப் போல நுண்ணறிவுடையோர் அவையில் பேசுவதற்கு அஞ்சுபவனின் நூல் அறிவினால் என்ன பயன் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒருத்தன் வீரம் இல்லாமல் இருக்கான் இல்லையா, அவன் கையில் இருக்க வாளை போன்றது அப்படின்னு இதில் போலன்னு ஊமை ஊம உறுப்பு வந்து மறைஞ்சு வந்திருக்கனால இது எடுத்துக்காட்டு உவமையணி. வீரம் இல்லாதவனுடைய கையில் வாள் இருப்பதை போல நுண்ணறிவுடையோர் அவையில் பேசுவதற்கு பயப்படுறவர் இருக்கான் இல்லையா, அவனோட நூல் அறிவினால என்ன பயன் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அடுத்து ஏழாவது திருக்குறள், பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவை அகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். பகை அகத்து பேடிகை ஒள்வாள் அவை அகத்து அஞ்சுபவன் கற்ற நூல். இதனுடைய பொருள், அவையில் உள்ள அறிஞர்களுக்கு பயப்படுபவன் கற்ற நூல் போர்க்களத்தில் அஞ்சும் கோழையில் கோழையின் கையிலுள்ள கூர்மையான வாளை போன்றது ஆகும் அப்படின்றாங்க. அதாவது போர்க்களத்தில் பயப்படுறான்ல, அந்த பேடிகைனா கோழைன்னு அர்த்தம். அவன் கையில் இருக்க கூர்மையான வாளை போன்றது எதுன்னா அவையில் உள்ள அறிஞர்களுக்கு பயப்படுபவன். அவன் கற்றுக்கிட்டதை சொல்ல தெரியாமல் அறிஞர்கள் முன்னாடி பயப்படுறான்ல, அதை போன்றது, அதை எதை போன்றது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, போர்க்களத்தில் அஞ்சும் கோழையின் கையில் உள்ள கூர்மையான வாளை போன்றது ஆகும் அப்படின்றாங்க. இதில் போன்றன்ற ஒரு ஓம உறுப்பு வந்திருக்கனால இது எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்து எட்டாவது திருக்குறள், பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். இதனுடைய பொருள், அறிவுடையோர் சபையில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி தாம் கற்றவற்றை விளக்கிச் சொல்ல தெரியாதவன் பல நூல்களை கற்றிருந்தும் பயனில்லை அப்படின்றாங்க. அதாவது பல்லவை கற்றும் அப்படின்னா பல நூல்களை கற்றிருந்தும் பயன் இல்லை அப்படின்றாங்க. எப்போனா அறிவுடையார் சபையில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி தாம் கற்றவற்றை விளக்கி சொல்ல தெரியாதவன் பல நூல்களை கற்றறிந்தும் பயனில்லை. அடுத்து ஒன்பதாவது திருக்குறள், கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். கல்லாதவரின் கடையென்ப அப்படின்னா அறிவில்லாதவர்களே கூட தாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போன்னா அறிவுடையவர் அவையில் தம் கருத்துக்களை கூற அஞ்சுபவர் சிறந்த நூல்களை கற்றிருந்தாலும் அவர்கள் கல்வி அறிவில்லாதவர்களை விட தாழ்ந்தவர்களே ஆவர் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வி அறிவில்லாதவர்களை விட தாழ்ந்தவர்கள் யாருன்னா அறிவுடையோர் அவையில் தம் கருத்துக்களை கூற அஞ்சுபவர் சிறந்த நூல்களை கற்றிருந்தாலும் அவர்கள் கல்வி அறிவில்லாதவர்களை விட தாழ்ந்தவர்களே ஆவர். அடுத்து பத்தாவது திருக்குறள். உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற சில சொல்லாதார். உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற சில சொல்லாதார். அதாவது என்னுடைய பொருள், அவையை கண்டு அஞ்சி தாம் கற்றவற்றை விளக்கிச் சொல்ல முடியாதவர் உயிருடன் வாழ்ந்தாலும் இறந்தவர்க்கு ஒப்பானவர் ஆவர். என்ன சொல்றாருன்னா வள்ளுவர், அவையை கண்டு அஞ்சி தாம் கற்றவற்றை விளக்கிச் சொல்ல முடியாதவர் உயிருடன் வாழ்ந்தாலும் இறந்தவருக்கு ஒப்பானவர் ஆவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த பத்தாவது திருக்குறள் அவை அஞ்சாமை பத்து திருக்குறள் முடிஞ்சிருச்சு. அடுத்த அதிகாரம் கண்ணோட்டம். இது வந்து பத்தாவது அதிகாரம் சிலபஸில் இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.